அமைதியான முறையில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு. நாடளாவிய ரீதியில் மதியம் ஒரு மணி வரையில் நாற்பது வீத வாக்குகள் பதிவு. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மரணம். வாக்காளர்களுக்கு பணம் விநியோகித்த வேட்பாளர் கைது. வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி உலருணவு பொதிகள் போலீசாரால் மீட்பு. மூன்று பேர் கைது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்திற்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இன்று நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நவம்பர் பதினான்காம் திகதி தேர்தல் தினமாக குறிப்பிட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அதற்கமைய இன்றைய நாளில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான தேர்தல் வாக்களிப்பு பிற்பகல் நான்கு மணி வரை முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை பாராளுமன்றத்திற்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். தேர்தலூடாக நூற்றி தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்களும் தேசிய பட்டியலூடாக இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இம்முறை வாக்களிக்க ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். வாக்கெடுப்பு பணிகள் நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு வாக்கெடுப்பு நிலையங்களில் அமைதியான முறையில் இடம்பெற்றது. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் பெரும்பாலானவற்றில் முற்பகல் ஒரு மணி வரையில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்படி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குப்பதிவுகளும் வன்னி மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பதுளையில் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளும், ரத்தினபுரியில் நாற்பது சதவீத வாக்குகளும், திகாமடுல்ல மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையான காலப்பகுதியில் மாத்தளையில் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளும், திருகோணமலை மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும், குருநாகல் மாவட்டத்தில் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளும், புத்தளம் மாவட்டத்தில் முப்பது சதவீத வாக்குகளும், அனுராதபுரம் மாவட்டத்தில் நாற்பது சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. அத்துடன் பொலனறுவை மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும், கேகாலை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் முப்பது சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதேவேளை கண்டியில் முப்பது சதவீத வாக்குகளும், கம்பகா மாவட்டத்தில் நாற்பது சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக அந்தந்த மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். நுவரெலியா மாவட்டத்தில் நாற்பது சதவீத வாக்குகளும், கொழும்பு மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சுமூகமாக நடைபெற்றது. இதன்படி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களை உள்ளடக்கிய வகையில் மதியம் இரண்டு மணி நிலவரப்படி நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குப்பதிவு இடம்பெற்றதாக யாழ்ப்பாண மாவட்ட செயலக ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கொழும்பு பத்து பஞ்சிகாவத்தை அபய சிங்காராம சைக்கோஜி பாலர் பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்ட முதன்மை வேட்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று காலை கிளிநொச்சி மாயவனூர் வித்தியாலயத்தில் வாக்களித்தார். அத்துடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குடத்தனை அமெரிக்க மிஷன் தமிழ்கலவன் பாடசாலையில் வாக்களித்தார்.
என்னுடைய வாக்கை அளித்திருக்கிறேன். மக்கள் அனைவரும் வீடுகளிலிருந்து வெளியே வந்து மழை வருவதற்கு முன்னதாக உங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்களுடைய வாக்குகளை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வராசா கஜேந்திரன் துன்னாலை காசிநாதர் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் வாக்களித்தார்.
துன்னாலை காசிநாதர் காசிநாதர் வித்தியாலயத்தில் என்னுடைய வாக்குகளை நான் செலுத்தி இருக்கின்றேன். மக்கள் மிகவும் ஆர்வமாக இன்று இந்த வாக்களிப்பிலே கலந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தேர்தல் ஒரு பெரும் மாற்றத்தை தமிழ் தேசத்திலே ஏற்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கிறது.
எம் கே சிவாஜிலிங்கம் வல்வெட்டித்துறை சிதம்பர கல்லூரியில் வாக்களித்தார். மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் இடம்பெற்றுள்ளன. வன்னி மாவட்டம் மன்னார் தேர்தல் தொகுதியில் தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் இடம்பெற்றது. காலையில் சற்று மந்தகதியில் வாக்களிப்புகள் இடம்பெற்றாலும் பின்னர் மக்கள் வருகை தந்து வாக்களிப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மன்னார் மாவட்டத்தில் தொன்னூறாயிரத்தி அறுநூற்றி ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. கடும் மழைக்கு மத்தியில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைதியான முறையில் முன்னெடுக்கப்பட்டன. பொதுமக்கள் மிகவும் ஆர்வத்துடன் வாக்களிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களான கந்தசாமி பிரபு இருதயபுரம் பாலர் பாடசாலையிலும், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை வேட்பாளர் ரசானக்கியன் பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலும் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். பொது தேர்தல் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் விதிமுறைகளை மீறி வாக்காளர்களுக்கு இன்று பணம் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது கற்பிட்டி அல்மனார் முகாமுக்கு அருகில் கற்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வேட்பாளரிடம் ஏற்கனவே தொன்னூற்றி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் பணம் இருந்ததுடன் அந்த பணத்தை போலீசார் கைப்பற்றினர். இந்த சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தல் அம்பாறை மாவட்டத்தில் இன்று வியாழக்கிழமை காலை முதல் ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்களிப்பு நிலையங்களில் சுமூகமாக ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்றது. குறிப்பாக கரையோர பிரதேசங்களில் இன்று காலையில் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாக்களிக்க சென்றிருந்தனர். காலையில் வானம் மப்பும் மந்தாரமாக காணப்பட்டது. இருந்தபோதிலும் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிக்க சென்றிருந்தனர். எனினும் ஏனைய தேர்தல்களைப் போல் வாகன ஓட்டங்கள் படையெடுத்து வாக்களிக்க செல்லுதல் இன்று குறைவாகவே காணப்பட்டன. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகிய நிலையில் மலையகத்தை பொறுத்தவரை பெருந்தோட்ட மக்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை செலுத்தியுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் ஆறு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். நுவரெலியா மஸ்கெலியா தேர்தல் தொகுதியில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கொத்மலை தேர்தல் தொகுதியில் எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
வலப்பனை தேர்தல் தொகுதியில் தொன்னூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதோடு கங்குராங்கெத்த தேர்தல் தொகுதியில் எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர்.
மாவட்டம் பூராவும் மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று வாக்களிக்கின்ற வீதம் மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மக்கள் இன்று பத்து மணி என்கின்ற இந்த நேரத்திலே மிக கூடுதலான மக்கள் தன்னார்வம் கொண்டு வாக்களிக்கின்ற முறையை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு ஜனநாயக ரீதியான முறையில் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நன்னோக்கில் மக்கள் தானாகவே காலையில் ஏழு மணி தொடக்கம் தாங்கள் வந்து இந்த வாக்களிக்கின்ற முறையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அறுபத்தி ஐந்து வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்குகளை எண்ணுவதற்காக நுவரேலியா காமினி தேசிய கல்லூரிக்கு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நுவரேலியா மாவட்ட செயலகத்திற்கு தபால் வாக்குகள் எண்ணுவதற்காக வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலையங்களில் பத்தாயிரம் பேர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் போலீசாரும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் மத்திய மாகாணத்தில் கண்டி, மாத்தளை போன்ற பகுதிகளில், ஊவா மாகாணத்தில் பதுளை, பண்டாரவளை ஆகிய பகுதிகளிலும் வாக்களிப்பு மிகவும் நீதியாகவும் சுதந்திரமான முறையிலும் நடைபெற்று வந்ததாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்தன. நுவரெலியா மாவட்டத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தனது வாக்கினை செலுத்தினார். கொத்மலை வேவண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று குறித்த வாக்களிப்பு நிலையத்திற்கான தனது முதலாவது வாக்கை இன்று காலை ஏழு மணிக்கு செலுத்தினார். மதியம் பன்னிரண்டு மணி வரை தேர்தல் வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். எவ்வாறாயினும் சட்டவிரோத தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்ட மூவர் இன்று கைது செய்யப்பட்டனர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். கைது செய்யப்பட்டவர்கள் நெடுங்கேணி, மன்னார் மற்றும் பியக்கம பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு வயதானவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்களை தவிர எந்த ஒரு இடத்திலும் வன்முறை சம்பவங்கள் பதிவாகவில்லை எனவும் தேர்தல் அமைதியாக நடைபெற்றதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டார். தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் இரண்டு சிவில் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்துள்ளனர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் குறித்த மூவரும் இயற்கை மரணம் அடைந்திருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார். கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய முப்பத்தி மூன்று வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் ஹெஸ்பேபா போலீஸ் பிரிவில் உள்ள ஸ்ரீ சதகம் பிக்கு மடத்தில் வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரியாக பரிந்துரைக்கப்பட்ட பயாகல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவர் திடீர் சுகயீனம் காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதேவேளை கொபேகனே பிரதேசத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் ஊழியராக கடமையாற்றிய ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவர் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த மூவருக்கும் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் இவர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கின்றனர். மன்னாரில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சி ஒன்றினால் வழங்குவதற்கு என கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் நேற்று புதன்கிழமை மாலை மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து அடம்பன் போலீசாரினால் வாகனம் ஒன்றில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதோடு மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து வாகனம் ஒன்றை சோதனை செய்த போது குறித்த வாகனத்தில் ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் போது குறித்த உலர் உணவுப் பொருட்கள் அரசியல் கட்சி ஒன்றினால் வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டு வரப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பொருட்களை போலீசார் அடம்பன் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றதோடு குறித்த வாகனத்தின் சாரதி, உதவியாளர் உள்ளடங்களாக வாகனத்தில் பயணித்த மூவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த வாகனத்தில் சுமார் இருநூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் தயார் செய்யப்பட்ட ஐந்து கிலோ அரிசி பொதி, இரண்டு கிலோ மா, ஒரு கிலோ சீனி, இருபது கிராம் ரின்சோ பொதி ஐந்து வீதம் தயார் செய்யப்பட்டு கொண்டுவரப்பட்ட நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டது. மேற்படி பொருட்கள் ஆறு லட்சத்தி பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் அடம்பன் போலீசார் விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இலங்கை கடற்படையினரால் நேற்று இரவு மன்னார் வங்காலை மற்றும் சிலாவத்துறை கடற்பகுதியில் நடாத்தப்பட்ட விசேட ரோந்து நடவடிக்கையின் போது கடல் அட்டைகளை பிடிக்கும் நடவடிக்கையில் சட்டவிரோதமான முறையில் சுழிகோடி ஐவர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கடல் அட்டைகள் கைப்பற்றப்பட்டன. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் இலங்கை கடற்படையின் வழக்கமான தேடுதல் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக நாட்டை சுற்றியுள்ள கடலோர மற்றும் கடற்பகுதிகளில் ரோந்து பணிகள் ஈடுபட்ட போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களையும் மற்றும் பிடிக்கப்பட்ட கடல் அட்டைகளையும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக மன்னார் உதவி கடற்றொழில் பணிப்பாளர் அலுவலகம் மற்றும் சிலாவத்துறை கடற்றொழில் பரிசோதகரிடம் இலங்கை கடற்படையினர் ஒப்படைத்துள்ளனர்.